இன்றைக்கி சாயந்தரம் இட்லிக்கு மாவாட்டுறதுக்காக அரிசியும் உளுந்தும் ஒன்றா ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டேங்க. போட்டுட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் போட்டாச்சு. போட்டு வந்து ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேங்க. ஒரு கடாயில் வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றி அந்த தண்ணி நல்லா கொதிக்க விட்டு வச்சுருந்தேன். அரைச்சி அந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசியும் உளுந்தும் போட்டு அரைச்சி வச்சுருந்தால அந்த மாவை வந்து இதோட ஒன்றா சேர்த்துட்டேங்க. அந்த தண்ணியில் சேர்த்து அடி அடி பிடிக்காமல் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டி விட கிண்டி விட ஓரளவுக்கு நல்லா கெட்டி ஆகிடும். கெட்டியானதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து சர்க்கரை வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு ஃபுட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் சேர்த்துட்டேன். ஃபுட் கலர் வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், வேண்டாம் அப்படின்னா விட்டுறலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கி வச்சுட்டேங்க. இறக்கி வச்சுட்டு தாளிப்பு கரண்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டேங்க. நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். நெய் விட்டு தேங்காய் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட ஒன்றா சேர்த்துட்டேங்க. சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்து சேர்த்தா தான் தேங்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வறுத்தாச்சுங்க. இது கூட முந்திரி பருப்பு, திராட்சை, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து கொட்டி நல்லா கிண்டி கிண்டுன்னு கிண்டியாச்சுங்க. இந்த ஸ்வீட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு. இதோட பேர் அலா புட்டுங்க. Thank you.